அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 69 தூது. குறட்பா 689. எந்த நிலையிலும் வாய் தவறி சொற்களை விடாதவனே தூதுக்கு ஏற்றவன். மறந்தும் பிழையானதை மாற்றாரிடம் கூறாதவன் தூதுவன். தூதுவன் சொற்காப்பவனாய் இருப்பான் என்கின்றது தூதின் தொண்டாம் குறட்பா. விடு மாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடு மாற்றம் வாய்ச்சோரா வன்கணவன். சொற்பொருள்: விடு மாற்றம் சொல்லிவிட்ட சொல், வேந்தர்க்கு ஆட்சியாளருக்கு, உரைப்பான் சொல்லுவான், வடுமாற்றம் மாறுபட்ட நிலை, எதிர் உரை தாழ்வான செய்தி, வாய்ச்சோரா வாய் தவறி தடுமாறியும் சொல்லாத, வன்கண் அவன் உள்ள உறுதியுடையவன் திண்மையாளன். கருப்பொருள்: சொல்லி விடுத்த செய்தியை வேற்று அரசுக்கு உரைப்பவன் தன் அரசுக்கு குற்றம் உண்டாகும்படி வாய் தவறியும் மாற்றுரை சொல்லாத உறுதியை உடையவனாவான். தனது அரசன் சொல்லி விடுத்தவற்றை பிற வேந்தருக்கு உரைப்பவன் குற்றம் விளையும் சொற்களை வாய் தவறியும் சொல்லாத உறுதியுடையவன் தூதுவன் ஆவான். எவ்வித துன்பத்திலும் தவறான சொற்களைச் சொல்லாத உறுதி கொண்டவனே தன் அரசர் சொல்லி அனுப்பியவற்றை மற்ற அரசனிடம் சொல்லுவதற்கு தகுதியான தூதுவன் ஆவான். ஓர் அரசு பிறிதொரு நாட்டரசுக்கு சொல்லி அனுப்பும் செய்தியை மொழியும் போது அச்சத்தினாலோ பிற காரணங்களினாலோ வாய் தவறியும் பழி, குற்றம், சிறுமை வரக்கூடிய சொற்களைச் சொல்லாத உள்ள உறுதியுள்ளவன் தூதுரைக்கத் தக்கவன். தான் சொல்ல வேண்டியது தவிர்த்து வேறு ஏதேனும் கூற வேண்டி நேரிட்டாலும் குற்றமானவற்றைச் சொல்லாது அவன் காத்து கொள்வான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் குற்றமான சொற்கள் தன் வாயில் வந்து விடாதபடி உறுதியுடன் சொற்காத்து தூதுரைக்க வேண்டும் என்கின்றது குறள். பிற நாட்டில் முறை தவறி பேசுதல் பிணக்கை மிகுவிக்கும். விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்கணவன். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.